அன்பிற்கினிய பக்தகோடி மெய்யன்பர்களே, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்ய வட்டம் குரவப்புலம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய வைகாசி உற்சவ பெருவிழா வைகாசி எட்டு இருபத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காப்பு கட்டுதலும், அன்று முதல் மண்டகப்படியும், இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மதியம் பால் குடம் எடுத்தலும், மாலை மஞ்சள் விளையாட்டும், மதியம் ஒரு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை அறுசுவை அன்னதானமும் மிகவும் சிறப்பாக நடைபெறும்.
இரவு பத்து மணி அளவில் மேல்மலையனூர் அங்காளியம்மன் கலை நிகழ்ச்சி மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது.
மறுநாள் அதிகாலை அக்கினி கப்பரை எடுத்தலும் ஒன்பது மணிக்கு மயான கொள்ளையிடுதல் நிகழ்ச்சியும் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது.
உங்களை அன்போடு அழைப்பது பரம்பரை பூசாரி வர்க்கத்தினர் அர்ச்சகர் குமார் என்கின்ற வேதரத்தினம், மருளாளிகள் மற்றும் கிராமவாசிகள். இந்த நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பு செய்வது வேதை முன்னூத்தி அறுபது யூடியூப் சேனல். இந்த சேனலில் நிகழ்ச்சியை கண்டு மகிழுங்கள்.